ஃபார்முலா 6 மாத
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதன். இன்று நமது அலைபேசி கவியரங்கிலே கவி.நா.மாரிமுத்து, திருமுருகன்பூண்டி.
அலைபேசி அரங்கத்தில் கவிதைகளை கொடுத்து வரும் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கு வணக்கத்தோடு இந்த கவிதை. ஆவதும் பெண்ணாலே. பெண்ணே நீ ஒரு போதனைதானே, புதுமைகள் செய்ய புறப்படுவாயே. பாரதி கண்ட இந்திரா காந்தி, பாரதி கண்ட புதுமை பெண்ணே, அதற்கு முன்னோடி கல்விதான் கண்ணே, அதற்கு முன்னோடி கல்விதான் கண்ணே. ஔவையும் சூடிய ஆத்திச் சூடியே, அகிலம் போற்றும் மங்கையும் நீயே. வேலு நாச்சியார் வீரம் ஏந்தியே, சாதனை செய்ய புறப்படுவாயே, சாதனை செய்ய புறப்படுவாயே. பாரதமாண்ட இந்திரா காந்தி, பாரதமாண்ட இந்திரா காந்தி, சாதனை படைத்தார் உலகம் போற்ற, சாதனை படைத்தார் உலகம் போற்ற. காவலை மாற்றிய கிரண் பேடி, ஆவலை தூண்டுதே அவர் போல் ஆக, ஆவலை தூண்டுதே அவர் போல் ஆக. அன்னை தெரசா கருணை உள்ளம், அன்னை தெரசா கருணை உள்ளம், நானிலம் போற்ற பெருமை படைப்பே, நானிலம் போற்றும் பெருமை படைப்பே. உன்னை நீயும் அறிந்து கொண்டாலே, உன்னை நீயும் அறிந்து கொண்டாலே, சிப்டு பறவையின் செயலைப் போலே, சிப்டு பறவையின் செயலைப் போலே, உழைப்பால் நீயும் உயர்ந்திடுவாயே, உழைப்பால் நீயும் உயர்ந்திடுவாயே. உலகத்தை நீயும் வியக்க வைப்பாயே. ஆவதும் பெண்ணாலே என்ற ஆண்மை என்ற தலைப்பை கவி.நா.மாரிமுத்து, திருமுருகன்பூண்டி. நன்றி, வணக்கம்.